ஆட்டம் ஆரம்பித்தது. தி.மு.க அமைச்சர்களின் விடுதலை ரத்து. இனி இப்படியே விடமுடியாது. தி.மு.க ஆட்சியில் 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் thangamthennarasu. அதிமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக thangamthennarasu அவருடைய மனைவி மணிமேகலை மீது லஞ்ச ஒழிப்புத்துறை 2012ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இருவரையும் வழக்கிலிருந்து விடுவித்து 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தீர்ப்பு வழங்கியது. அதேபோல 2006 முதல் 2011ஆம் ஆண்டு சமயத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த KKssr ramachanthiran அவருடைய மனைவி athilakshmi உள்ளிட்டோர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் இருந்தும் இருவரையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் விடுவித்தது. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி anandvengadesh தாமாக முன்வந்து விசாரித்த நிலையில் அவருடைய விடுதலையை ரத்து செய்தார். மேலும் சாட்சி விசாரணையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்திற்கு உத்தரவிட்டார். அமைச்சர்கள் thangamthennarasu, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோரை விடுவித்த உத்தரவுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யவில்லை. ஆனால் இரு வழக்குகளையும் தாமாக முன்வந்து மறு ஆய்வுக்கு எடுத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி anandvengadesh அதிரடி காட்டினார். வேறு நீதிபதி விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நிராகரித்தார். இந்த நிலையில் thangamthennarasu, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோருக்கு எதிரான சொத்து குவிப்பு மறு ஆய்வு வழக்கின் தீர்ப்பை நீதிபதி anandvengadesh அதிரடியாக வழங்கியிருக்கிறார். thangamthennarasu விடுவிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்தார். வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் எனவும் நீதிபதி anandvengadesh ஆணை பிறப்பித்திருக்கிறார். செப்டம்பர் 9ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவு போட்டிருக்கிறார். மேலும் வழக்கில் குற்றச்சாட்டை பதிவு செய்து சாட்சி விசாரணையை துவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறார். மேலும் விசாரணைக்கு ஆகஸ்ட் 9ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் அதன் பிறகு தினமும் நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார். இதனால் அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனுக்கு புது சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது திமுகவில் உட்கட்சி பூசல் அதிகரித்திருப்பதால் அமைச்சர்கள் மாற்றத்தை தள்ளி வைத்துள்ளார்கள். இனியும் இப்படியே விட முடியாது என மூத்த நிர்வாகிகள் கொந்தளித்து போயிருக்கிறார்களாம். ஏனென்றால் 20க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது. அதை தூசு தட்ட ஆரம்பித்திருக்கிறது நீதிமன்றங்கள். மேலிடத்தில் இதுகுறித்து பேசியிருக்கிறார்களாம். தற்போது மத்திய அரசுடன் மோதல் போக்கை கைவிடுங்கள், முன்னாள் தலைவர் kalaignar வழியில் பயணித்தால்தான் நாம் அடுத்த முறையும் இங்கு ஆட்சியை தக்க வைக்க முடியும்.
இல்லையென்றால் வரிசையாக நடையை கட்டிவிடுவோம் என அறிவுரை வழங்கியிருக்கிறார்களா? இந்த அறிவுரையின்படியே உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியை தள்ளி வைத்திருக்கிறாராம் stalin. இதனைத் தொடர்ந்துதான் kanimozhi யும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்திருக்கிறார். தமிழக பிரச்சனை என கூறிக்கொண்டாலும் தமிழக அரசியல் பற்றியே அங்கு பேச்சுக்கள் ஓடியது என தகவல்கள் தெரிவிக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.